வணக்கம் and welcome to Sriram Authoor YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெடிமேட் blouse இல்லைன்னா legankaவோட croptop. அதில் வந்து back open ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அதை எப்படி நம்ம கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம இதோட துணி நம்மகிட்ட வேறு இருக்காது, ஏன்னா ரெடிமேடில் வாங்குறதுனால. அதனால் தனியாக நம்ம துணி எடுத்திருக்கோம். அந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து நடுவில் அந்த துணி வருது, அதே கலரில் தனியாக எடுத்திருக்கிறேன் நான். தனியாக துணி வாங்கும்போது அது வந்து ப்ளைனாக தான் நமக்கு கிடைக்கும். நம்ம தான் ஏதாவது வந்து டிசைன் பண்ணிக்கணும். அளவு வந்து நம்ம இந்த ஓப்பனை வந்து கவர் பண்ணுற அளவுக்கு நமக்கு எவ்வளோ கவர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு போதும். அதாவது அது எப்படின்னா நம்ம வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம உள்ளே வச்சு தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம கட் பண்ணியிருக்கலாம். அதனால் நான் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் கோடு கோடாக அந்த லேஸ் மாதிரி வர்றதுனால நானும் அதை மாதிரி இதில் வச்சு தைச்சிக்கிறேன். அதில் ஒரு இன்ச் அகலத்தில் அந்த கோடு வருது அந்த ப்ளவுஸில். அதே அளவு வச்சு நானும் தைச்சிருக்கேன். இந்த லைன் அதுக்கு நேராக வர்றாப்புல கரெக்டாக வச்சுருந்தா போதும். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த லேஸை வச்சு அடிச்சிடலாம். லேஸ் வந்து இந்த ட்ரெஸ்ஸோட கலருக்கு நான் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ஓரமும் தச்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ட்ரெஸ்ஸோட அடியில் வச்சிடலாம். இந்த சைடு எந்த அளவு வச்சுருக்கோமோ அதே அளவு அந்த சைடும் வர்றாப்புல வச்சுக்கலாம். அந்த லைன் கூட கொஞ்சம் அதுக்கு நேராக வர்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஒரு பின் போட்டால் அசையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக தைச்சிடலாம். இது தைக்கிறத ரொம்ப கவனமாக தைக்கணும். துணி ஒரு மாதிரி வளைஞ்சிட்டு இல்லைன்னா வந்து கரெக்டாக எடுத்து விட்டு தைக்கணும். அதே லேஸ் வச்சு நம்ம இந்த ஓரத்துல எல்லாமும் கவர் பண்ணிடலாம். அப்போ ஓரளவுக்கு ஒன்று போல் சேர்ந்து வந்துடும், தனியாக துணி தெரியாது. விருப்பப்பட்டால் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வாங்கி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒரே அளவு வச்சு தைச்சி முடிச்சிட்டோன்னா நீட்டாக ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக இருந்தது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி வீடியோ யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். அந்த முன்னாடி வர கலரை அதில் பின்னாடி வச்சு எப்படி தைக்கிறது அப்படின்றத நான் காமிச்சிருக்கேன். ரெடிமேட் ப்ளவுஸு அப்புறம் legankaக்குள்ள டாப்பு எல்லாமே கரெக்ட் அளவு நமக்கு கிடைக்கிறது இல்லை, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அதை இந்த மாதிரி வாங்கி நம்ம வீட்டிலே இந்த மாதிரி பண்ணலாங்கிறதுக்காக நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வருது இன்னும், மாடல்ஸ் எல்லாமே. இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணால் தான் கரெக்டாக சப்ஸ்கிரைப் ஆகும். Thank you for வாட்சிங்.